காங்கிரஸ் கட்சியின் உச்சபட்ச முன்னணி தலைவர்களில் ஒருவரான மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுமையும் பாரத் ஜோடோ என்கின்ற பெயரில் தனது யாத்திரையை தொடங்கி தற்பொழுது அஸ்ஸாம் பகுதிகளில் தனது பயணத்தினை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அங்கே அவருடைய யாத்திரையின் பொழுது சில சமூக விரோதிகள் ஜனநாயகத்திற்கு எதிரான நடவடிக்கையாக அந்த ஊர்வலத்திற்கு முட்டுக்கட்டையாகவும் கலவரத்தை தூண்டும் அளவிற்கும் மிக கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்களுடைய வாகனத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். மக்களுக்காக பணியாற்றுகிறவர்கள் ஜனநாயக ரீதியாக அவரவர்களுடைய கட்சி கொள்கை கோட்பாடு இவைகளுக்கு தக்கவாறு ஆங்காங்கே தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே ஜனநாயக ரீதியாக மக்களை சந்தித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டு வருகின்ற திருமிகு ராகுல் காந்தி அவர்களுக்கு பயணத்தில் இன்னல்களை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருடைய பயணம் தொடர முடியாத அளவிற்கு முயற்சிகளை செய்து பல்வேறு கலவரங்களையும் உருவாக்குவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற வன்முறையாளர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்த ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த சில மைல் தூரங்களை கடந்து வருவது ஒரு பெரிய விடயமாக இருக்காது என்று கருதுகிறோம். அரசியல் ரீதியாக இந்த பதிவினை நாங்கள் இடவில்லை. ஜனநாயக ரீதியாக மனிதநேயத்தின் அடிப்படையில் இந்த பதிவை நாங்கள் முன்வைக்கிறோம். நமது தேச